அரசியல் களம் என்பது பயங்கர விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பல துறைகள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய விஷயங்களாக மாறி இருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம மதுரை திருப்பரங்குன்றம் கோவிலில் மசூதிக்கு அருகில தீபம் ஏற்றணும், கார்த்திகை தீபத்தை வந்து அங்கே தான் ஏற்றணும், காலங்காலமாக அங்கே தான் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கு சம்பந்தமாக நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பின் பின்னணியில் நடந்த ஒரு பிரச்சனை அல்லது கலவரமாக மாற வேண்டிய தேவை இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மக்கள் அனைவருமே இன்னைக்கு திருப்பரங்குன்றம் விஷயத்தை பற்றி பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சரியா தப்பா, அவர் கொடுத்த தீர்ப்பு சரியா தப்பா, ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை இந்த ஒரு நீதிபதி வந்து ரத்து செய்ய முடியுமா, இது சட்டப்படி செல்லுமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பெரிய அளவில் விவாதம் போய்கிட்டு இருக்கு. நாம் எல்லாரும் இங்கே இதை பற்றி விவாதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கடந்த ஒன்னாம் தேதியிலிருந்து வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நாடாளுமன்ற குளிர் குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் பல முக்கியமான மசோதாக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்படுது. அது நிறைய எதிர்க்கட்சிகள் மத்தியில எதிர்ப்பையும் சந்திக்குது. ஆனால் நாம அதையெல்லாம் பேசக்கூடாது. நாம எதை பேச வேண்டும், நாம எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிறத மத்திய அரசும் கார்ப்பரேட் ஊடகங்களும் தான் தீர்மானிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு பேச கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் என்னன்னாக்கா, இப்போ திருப்பரங்குன்றம் டாபிக் மட்டும்தான் நாம் பேசணும். மற்ற டாபிக்லாம் மக்கள் பேசப்படாமலேயே அமுல்படுத்தப்பட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த நிறைய சேனல்களில் பேசும்போது சொல்லுவாங்க, ஒரு தரப்பினருக்கு வந்து மூளை வலிமை ஜாஸ்தி, அவர்கள் வந்து எல்லாருமே மிகப்பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நிரூபிக்கும் வகையில தான் இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே இருக்கு. எப்படி அப்படின்னாக்கா, நாம எல்லாம் திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் பேசணும், வேறு எதை பற்றியும் பேசக்கூடாது. ஏனென்றால் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்து மசோதாக்களையும் முதலில் எதிர்த்து பேசுவது, அதில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான செய்திகளை வெளியில எடுத்து பேசக்கூடிய வேலைகளை தமிழக அரசும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தான் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அந்த வேலைகளை வந்து செய்ய விட்டுறக்கூடாது, இவர்களை வந்து மடைமாற்றணும், திசை திருப்பணும் என்பதற்காகவே இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை கொண்டு வந்து நம்மளை பேச வச்சுட்டு அங்கே பாராளுமன்றத்தில் பல மசோதாக்களை சத்தமில்லாமல் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இதை புரிந்து கொண்டவர்களும் இருக்காங்க. ஆனால் புரியாதவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்களுமே இன்னைக்கு திருப்பரங்குன்ற விஷயத்தை தான் பேசுறாங்க. அனைத்து சமூக வலைத்தளங்களும் சரி, செய்தி ஊடகங்களும் சரி, எல்லாமே திருப்பரங்குன்றம் தான். அந்த ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிரான அந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் பேசுங்கிறா பேசுறாங்களே தவிர, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் போட்டிருக்கக்கூடிய மசோதாக்களை பற்றி பெருவாரியாக யாருமே பேசுறதில்ல. டிவிக்கே சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோன்னு போட்டிருக்காரு ஒரு நண்பர், வெங்கட் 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 வைஷ்ணவி குமார் குமரனா வைஷ்ணவிகா Kumaran seven three zero three hello வாங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த டிவிக்கே சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு, வெங்கட் வெங்கட் அப்படிங்கிறவர். அது ஒன்றும் தப்பு கிடையாது. புதுசாக வந்து அரசியல் கட்சி தொடங்குறாங்க, மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க, அப்படியெல்லாம் கூட வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து எப்படி அப்படின்னா, கொள்கை கோட்பாடு இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு கட்சியை வந்து நம்ம ஆதரிக்கணும்னு நினைக்கக்கூடியவன் நான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது டிவிகேவினுடைய கொள்கை என்னங்கிறது இன்னும் எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கே, இப்போ உங்களுக்கே, இப்போ வெங்கட் இருக்காரு, இந்த வெங்கட்டுக்கே வந்து அவங்க கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டால் அவருக்குமே தெரியாது. பொதுவாக என்ன சொல்கிறாங்கனாக்கா, அது என்ன, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைப்பது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது என்ன, ஏதோ ஒரு தலைப்பு வச்சுருப்பாங்களே டிவிகேல, அது என்னன்னு கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்களேன் தம்பி. உங்களுடைய கொள்கை என்னங்கிறத ஒரு வரியில போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? திருவள்ளுவர் சொன்ன விஷயம், திருக்குறள்லேருந்து எடுக்கப்பட்ட விஷயம் அது. அதை வேணா நீங்கள் போடுங்களேன், அதுலேருந்து அதில் என்ன சொல்ல வராங்கங்கிறத பற்றி நான் பேசுகிறேன். அது ஞாபகத்துக்கு வரலையா? எனக்கு நினைவுக்கு வரலை. ஆனால் அவங்க பொதுவாக அந்த கருத்துலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்ல வராங்க. ஆனால் அந்த கருத்தில் நமக்கு உடன்பாடு உண்டு. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்துமே. அதில் மாற்று கருத்து கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், கரெக்டு, thank you. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அந்த குறளுடைய பொருள். ஆனால் அதை எப்படி நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் கொள்கை என்பது தேவை. இப்போ நாம் முதல்ல எந்த கொள்கையை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. உலகம் முழுவதுமே ரெண்டு வகையான கொள்கை மட்டும்தான் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ரெண்டு வகையான கொள்கை இருக்கு. ஒன்று வந்து முதலாளித்துவ கொள்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இன்னொன்று தொழிலாளர் வர்க்க கொள்கைன்னு ஒன்று இருக்கு. பாட்டாளி வர்க்க கொள்கைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கொள்கைகள் இருக்கு. இந்த ரெண்டு கொள்கையில நீங்க யாரை ஆதரிக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் மக்களுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நீங்க வந்து இப்போதைக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீங்க பேசக்கூடிய விஷயங்கள்ல இருந்து என்னால புரிஞ்சிக்க முடியறது என்ன அப்படின்னாக்கா, நீங்க வந்து ஒரு முதலாளித்துவ கொள்கையை தான் ஆதரிக்கிறீங்க. திமுகவும் அதே தான். திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழமா கழகமாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே முதலாளித்துவ கொள்கைகளை தான் ஆதரிக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகள்னு சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்து பாட்டாளி வர்க்க கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். ஆனால் அவர்களுள் அவர்களுமே கூட இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட்டு லெனினிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பல கட்சிகள் இருக்கிறாங்க. இந்த கட்சிகளுமே என்ன செய்கிறாங்கனாக்கா, பாட்டாளி வர்க்க கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு முதலாளி வர்க்கத்துக்கு தான் சேவை செய்கிறாங்க. பெயரளவில் தான் பாட்டாளி வர்க்க கொள்கைன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர, அவங்க பண்ணக்கூடிய அனைத்து வேலைகளுமே சாதாரண உழைக்கும் மக்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நாம் அதில் பெருசாக கவனம் செலுத்துறதில்ல.
அதனால் இப்போ தான் கட்சி தொடங்கியிருக்காங்க, வரட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டும், பேசுவோம். அதே போல் அவர்கள் வந்து இந்த முதலாளித்துவ கொள்கைக்குள்ளே நின்றுக்கிட்டு அவங்க ஏதாவது மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய முடியாது, செய்ய விட மாட்டாங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் முதல்ல. இன்னும் ஆயிரம் கட்சிகள் வந்தாலும் சரி,
என்ன ஆயிரம் பிரச்சனை, எல்லாத்துக்கும் பிரச்சனை.
ஃபோனில் பேசிக்கிறீங்க, ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் தரேன்
பேசுங்க சத்தியம் பொறுத்த பொய் சொல்ல.
அப்புறம் தரேன், இப்போ தான் வந்தேன் நானே. ஒரு ஆயிரம் கட்சிகள் வந்தாலுமே கூட அவங்க கொள்கையிலிருந்து தாங்க மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியும். முதலாளித்துவ கொள்கையில இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்துவிட முடியாது. அதனால நீங்க முதல்ல கொள்கையை முடிவு பண்ணுங்க. நீங்க வந்து சாதாரண உழைக்கும் மக்களுக்கான கொள்கைகளை எடுத்துக்கிறீங்களா அல்லது பெரும் பெரும் முதலாளிகளுக்கான கொள்கைகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத பற்றி முதல்ல நீங்க முடிவெடுத்துட்டு மக்கள்கிட்ட அறிவிச்சிங்கன்னா அதன் பிறகு நம்ம டிவிகேவை ஆதரிக்கிறதா வேண்டாமாங்கிறத பற்றி முடிவெடுக்கலாம். மக்கள் பணத்தில் கொள்ளை அடிக்காமல் மக்கள் பணத்தை மக்களுக்கே செய்ய வேண்டும். ஆமா, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காமல் மக்களுக்கே செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதை யார் செய்வாங்கங்கிறதான் இப்போ பிரச்சனையே. தலைவர் நம்ம தலைவர் விஜய் வந்து அதை செஞ்சிட முடியுமா? செய்ய விட்டுருவாங்களா? ஒருவேளை அவரே செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய விடுவாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு. அந்த கேள்வியை வந்து யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. நம்ம தலைவர் வந்தா எல்லாம் செஞ்சிருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்ப சீமான் கூட நிறைய விஷயங்கள் பேசுறாரு, நல்ல விஷயங்களும் நிறைய பேசுறாரு. ஆனா அவரால் செய்ய முடியுமா? என்ன திட்டம் இருக்கு அதை செய்யறதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கான பதில் கிடைத்தால் கண்டிப்பாக நம்ம அவருக்கு ஆதரவா நம்ம பேசலாம். ஆனால் அப்படி ஒரு கேள்வியை யாரும் கேட்கறதில்ல. ஏன்னா அவங்க டிவிகேவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பேட்டிகள் கொடுக்கறதில்ல. அப்படி மீறி கொடுத்தாலுமே கூட இது போன்ற கேள்விகள் எதையும் யாரும் கேட்கறதில்ல. டிவி கேட்டையும் கேட்கறதில்ல, நாம் தல தமிழர்கிட்டையும் கேட்கறதில்ல, திமுக கிட்டையும் கேட்கறது கிடையாது. அப்ப யார்கிட்டையுமே கேட்கல அப்படிங்கிறப்ப நம்ம கேள்வியே வராமல் பதில் வராது. கேள்வியை நம்ம கேட்க தவறி விட்டதுனால பதிலை கொடுக்காம அவங்க நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில தான் இதுவும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் வருங்காலத்துல இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தெரிஞ்சிரும் எந்த கட்சி மக்களுக்கான கட்சி என்பது ஒரு ஆறு மாதத்துல நமக்கு தெரிஞ்சிரும். இப்ப நான் பேச வந்த டாபிக்கே வந்து டிவிகே பத்தியெல்லாம் இல்லை.
எவ்வளவோ எவ்வளவோ செய்தோ செய்துட்டோம், இதை செய்ய மாட்டோமான்னு கேட்குறீங்களா? <laughs> முடியாது, செய்ய முடியாது. ஏன் அப்படின்னாக்கா, நீங்கள் நினைப்பது போல இந்த சமூகம் கிடையாது, இந்த அரசு கட்டமைப்பும் கிடையாது. விஜய் வந்து நல்லது செய்யணும்னு நினைத்தாலும் கூட அவரை செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா நீதிமன்றம், காவல்துறை, துணை இராணுவம், இராணுவம் இது எல்லாமே இருக்கு. இது எல்லாமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னாக்கா மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. நீங்க ஆட்சியை பிடிக்க போறது ஒரு சின்ன ஒரு மாநிலத்துக்குள்ளதான் ஆட்சியை நீங்க பிடித்தால் கூட பிடிக்க முடியும். அப்படி நீங்க இந்த சின்ன மாநிலத்துக்குள்ள ஆட்சியை பிடிச்சு ஏதாவது மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சா கூட அவ்வளவு ஈஸியா செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா ஜிஎஸ்டின்னு ஒண்ணு போட்டு ஒட்டுமொத்த வருமானத்தையும் மத்திய அரசாங்கம் எடுத்துக்குது. அவர்கள் பார்த்து கொடுக்கறது, அவர்கள் போ பார்த்து போடக்கூடிய திட்டங்கள், இதற்கு மட்டும்தான் அவங்க பணம் கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய திட்டங்களை அமுல்படுத்தணும் அப்படின்னாக்கா நீங்கள் லோக்கல்ல மாநிலத்துக்குள்ளேயே பல சோர்ஸை வந்து உருவாக்கணும். அப்படி உருவாக்கி அதன் மூலமாக வரக்கூடிய வருவாயை கொண்டு தான் நீங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமே தவிர பெருசாலாம் நீங்கள் மக்களுக்கு எதுவும் செஞ்சிட முடியாது. அதுலேயும் குறிப்பாக அந்த அனைவருக்கும் அனைவருக்கும் இல்லை, வீடு இல்லாதவர்களுக்கு எல்லாமே வீடு கட்டி தரப்படும், பைக்கு கொடுக்கப்படுமெல்லாம் சொல்லி பேசுகிறாங்க இல்லையா? பைக்கு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, கொடுத்துடலாம். ஆனால் அனைவருக்குமான வீடு கட்டி கொடுக்கறதுங்கிறதெல்லாம் நடைமுறை சாத்தியமற்ற ஒரு வேலை. இப்போ நம்ம திமுக அரசு செய்கிற மாதிரி வேணால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நூறு வீடு, சமத்துவபுரம் மாதிரி ஒரு நூறு வீட்டை கட்டி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாத்துக்கும் வீடு கொடுத்தோம், இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வேணால் காட்டிக்க முடியுமே தவிர ஒட்டுமொத்த மக்களுக்கும் அதை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஃபண்டு நம்மக்கிட்ட கிடையாது. தமிழ்நாடு அரசுக்கென்று தனி ஃபண்டு கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டி ப்ளஸ் இங்கே வரக்கூடிய டாஸ்மாக் வருமானம் வருமானம் போக்குவரத்து துறையில் வரக்கூடிய வருமானங்களை வச்சு தான் நம்ம பெரும்பாலான விஷயங்களை செய்கிறோம். போதாக்குறைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடிய இலவசங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்மளுடைய வரிப்பணத்திலிருந்து மட்டும்தான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வரிப்பணம் என்பது பெருவாரியாக மத்திய அரசுக்கு போயிடுது, சிறு தொகை மட்டும்தான் மாநில அரசுக்கு போகுது. அதையுமே வந்து இவங்க நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்க வெளிநாடுகளில், மத்திய அரசாங்கத்துக்கிட்ட, ரிசர்வ் பேங்க்கில் இந்த மாதிரி நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கோ அல்லது அதுக்கான வட்டியை கட்டுவதற்கு தான் நாம கொடுக்கக்கூடிய வரிப்பணம் என்பது போகுமே தவிர அந்த வரிப்பணத்திலிருந்து எடுத்து நமக்கு கொடுக்குறாங்கன்னு நம்ம நினைச்சோம்னாக்கா அது ரொம்ப தப்பு.
நமக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே கடன் வாங்கி கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தர் தலையிலையுமே ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அளவுக்கு கடனை வந்து வாங்கி தான் நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த இது போன்ற வரி பணங்கள்ல இருந்து நமக்கு செய்யலை. அதனால பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய கட்டுமானத்தை கொண்டது. மார்க்சிய பொருளாதாரம் என்று ஒன்று இருக்கிறது, முதலாளித்துவ பொருளாதாரம் என்று ஒன்று இருக்கிறது. இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சமூகத்துல முதலாளித்துவ பொருளாதாரம் தான் நம்மை ஆட்டி கொண்டு இருக்கிறது, ஆட்டி வித்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்ப இந்த சமூகத்துக்குள்ள அவர்களுக்கு என்னவெல்லாம் லாபம் தருமோ அதைத்தான் செய்வாங்க. அதை தவிர்த்துட்டு நம்மளை மாதிரி மக்களுக்கு வந்து செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படியே நினைச்சாலும் கூட அவங்களால செய்ய முடியாது, செய்யவும் விட மாட்டாங்க. அதனால விஜயே வந்தாலும் கூட இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது. உள்ள கடனை முதல்ல கட்ட முடியுமா, அதற்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கூட அது கூட இல்லை. அரசாங்கம் மட்டும் கடன்ல கிடையாது. நீங்க சாதாரண உழைக்கும் மக்கள் ஒவ்வொருத்தர் வீட்டிலையுமே அஞ்சு லோனு பத்து லோனுன்னு வாங்கி வச்சிருக்காங்க. ஏன் வாங்கி வச்சிருக்காங்கனாக்கா தங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக வாங்குறாங்க. அதை கட்ட முடியாம மீண்டும் வேறு ஒரு இடத்துல கடனை வாங்கி அந்த கடனை கட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு அந்த கடனை கட்ட முடியாம இன்னொரு கடன் வாங்குறாங்க. இப்படியே கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கட்டக்கூடிய கடன் வந்து ஒரு புறம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். இன்னொரு புறம் பார்த்தோம்னாக்கா இந்த வட்டி ஏறி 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 மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்குது ஆல்ரெடி. அதனால அந்த சுமைகளை எல்லாம் எப்படி நீங்க இறக்கி வைப்பீங்க? ஒரு பிளான் வேணும்ல. இப்போ ஒரு குடும்பம் நடத்தணும் அப்படின்னாலுமே கூட ஒரு மாதத்திற்கு இவ்வளவு வருமானம் வருது, நமக்கு இவ்வளவு வந்து செலவு இருக்கு, இந்தந்த செலவை எப்படி எப்படி ஈடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கும் நம்மளுக்குள்ள. அந்த மாதிரி ஒரு நாட்டை நாம கைப்பற்ற போறோம் அப்படின்னாக்க இந்த நாட்டுக்கு என்ன தேவை இருக்கு, மக்களுடைய வாழ்க்கை நிலைமை என்னவாக இருக்கு, அதை எப்படியெல்லாம் நம்மளால சரி செய்ய முடியும் என்பதை யோசித்து அதை ஒரு திட்டமாக்கி அதை திட்டமாக்கி அமுல்படுத்தும் பொழுது தான் ஒரு கொள்கைக்குள்ளேயே நம்ம வர முடியும். ஒரு திட்டமாக்கி அந்த திட்டத்துக்காக நம்ம வேலை செய்யறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுடைய கொள்கையே, அதை நோக்கிய பயணம். அப்படிங்கிறப்ப நம்மக்கிட்ட எந்த திட்டமும் இல்லாமல் ஏதோ தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் நல்ல நேம் இருக்கு, நம்மளை வந்து எல்லாருக்கும் தெரியும், அதனால நமக்கு ஓட்டு போட்டு நம்மளை ஜெயிக்க வச்சிருவாங்க என்பதுல மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சில விஷயங்கள் நடக்க தான் செஞ்சிருக்கு. ஆட்சியை பிடிப்பதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அல்ல.
அதுவும் குறிப்பாக விஜய்க்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னாக்க தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி என்ற ஒன்று இப்போ இல்லை. அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட பேருக்கு தான் இருக்கே தவிர அதில் ஒரு செல்வாக்கான நபர்களோ திறமையான பேச்சாளர்களோ அங்கே இருக்காங்களா அப்படின்னாக்கா அந்த மாதிரி யாரும் இல்லை. அதனால இன்றைக்கு எதிர்க்கட்சியாக முதல்ல தளபதி அவர்களை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அவர் ஆளுங்கட்சியாக மாறினாலும் கூட என்ன செய்துவிட முடியும் என்பதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. வாழ்த்துறதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுப்பா. நம்ம எல்லாத்தையும் வாழ்த்திக்கிட்டு தான் இருக்கோம். யார் வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு. அதனால வாழ்த்துற அளவுக்கு ஒன்றும் நான் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன யூடியூபர் நான். என்கிட்ட மொத்தமே மூவாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. நான் போடுற வீடியோலாம் ஒரு ஆயிரம் வியூஸ் போகும், அவ்வளவுதான். அதுக்காக தான் நான் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் நான் கிடையாது. இருந்தாலும் கூட யார் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு வரக்கூடிய அனைவரையுமே வாழ்த்துவோம், வரவேற்போம். அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வர்றவங்க என்ன செய்ய முடியுங்கிறதை பற்றி தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி வரக்கூடாதுன்னு சொல்கிறது கிடையாது. யார் வேண்டாலும் வரலாம். இந்த ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் உரிமை உண்டு. அந்த உரிமைகளை அவர்கள் பயன்படுத்திக்கிட்டால் நல்லது தான். அதனால் வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன். அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்கட் வெங்கட் நீங்கள் வந்து எந்த ஊர், என்ன பொறுப்பில் இருக்கீங்க? ஏதாவது கட்சி பொறுப்பில் இருக்கீங்களா? கட்சி பொறுப்பில் எதுவும் இருக்கீங்களா? எந்த ஊரில் இருந்து இப்போ நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே விஜய் கட்சியில் பெருவாரியாக போகிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, அரசியலை கற்றுக்கங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஏன்னா அரசியல் தெரியாமல் ஏதோ பேருக்கு போனோம், நம்ம தலைவர் வந்தார், நின்னாரு, ஜெயிச்சார், அப்படி போனீங்கன்னாக்கா வருங்காலம் நமக்கு ரொம்ப பிரச்சனையாகும். ரொம்ப துன்ப துயரங்களுக்கு மக்கள் ஆளாகக்கூடும். அதனால அரசியலை தெரிந்து கொண்டு நம்மளுடைய எதிரி யாரு, நண்பன் யார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஒரு வரையறை ஏற்படுத்தணும். திருப்பூர் சத்தரானா தோட்டமா? திருப்பூர் ஓகே. திருப்பூர்னு சொன்னாலே ஓகே. நீங்கள் எந்த தெருவில் இருக்கீங்கிறத விட எனக்கு தேவையில்லை. திருப்பூரில் இருக்கீங்க, ஓகே ஓகே. இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை போன்ற அனைத்து இளைஞர்களுக்குமே, குறிப்பாக தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்து அரசியலை கற்றுக்கங்க. இப்போ வந்து சமூக வலைத்தளங்களில் விஜய் கட்சியை சேர்ந்தவங்களை எல்லாத்தையுமே பொத்தாம் பொதுவாக தற்குறிகள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் ஏற்கனவே அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஆனால் தற்குறிகள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எதனால் சொல்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அரசியலை பற்றி எதுவும் தெரியாது, எல்லாம் ஸ்கூலில் படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, அதனால் அவங்களால என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிறதுக்காகவும் கொள்கை கோட்பாடற்ற ஒரு கட்சியை ஒருத்தர் தொடங்குறாரு அப்படின்னாக்கா அவர் பின்னாடி போய் நிற்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு என்ன அறிவு இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில் அவங்க சொல்கிறாங்க. அதில் நமக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட நம்மளுடைய கருத்து என்னன்னாக்கா, நீங்கள் வந்து எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் போகலாம், அது உங்களுடைய உரிமை, அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் போவதற்கு முன்போ அல்லது போனதற்கு பின்போ அரசியல்னா என்னங்கிறத கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா அரசியலை கற்றுக்கொள்ளாமல் யார் பின்னாடி நம்ம போனாலும் நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்து போகாது, மேலும் மேலும் கூடும். சொல்லப்போனாக்க கொள்கையற்ற நபர்கள் பின்னாடி அதிகமாக கூட்டம் சேருது அப்படின்னாலே நமக்கு பின்விளைவுகள் நிறைய இருக்கும் பிற்காலத்தில். அதனால் அதையும் சேர்த்து நம்ம சிந்திக்கணும். நம்ம தவறான ஒரு கட்சிக்கே போயிட்டாலும் கூட சரி எது அப்படிங்கிறத கண்டுபிடித்து தெரிந்து கொண்டு அந்த சரியை நோக்கி மற்றவர்களையும் சேர்த்து இழுத்துட்டு போகிறது, அந்த கட்சியவே இழுத்துட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் இருக்கணும் நம்ம. அப்படி இருந்தால் மட்டும்தான் இனி வருங்காலங்களில் இந்த சமூகத்தில் நம்ம வாழவே முடியும். இதற்கு முன்பு பழைய காலத்தில் இருந்த மக்களுடைய சிந்தனை செயல்பாடு வேறு, இப்போ இருக்கக்கூடிய மக்கள் சிந்தனை செயல்பாடு வேறு. அதனால் தவெக நண்பர்கள், மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், அரசியலை கற்றுக்கங்க. வெறும் முதலாளித்துவ அரசியலை மட்டும் கற்றுக்காதீங்க. தொழிலாளி வர்க்கத்தினுடைய அரசியல் என்ன என்பதையும் படித்து பாருங்க. குறிப்பாக இந்த ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளில் புரட்சியெல்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த புரட்சினா என்ன, எதனால் அவங்க நடத்துனாங்க அதை, அதனால் மக்களுக்கு என்ன என்ன நன்மை கிடைச்சிச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரும்பா பெரும்பாலும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த புரட்சிக்கு பின்பு நடந்த பல மாற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரஷ்யாவிலையும் சீனாவிலையும். இந்த மாற்றங்களை எடுத்து கொண்டு வந்து அந்தந்த நாடுகளுக்கு தகுந்தாற் போல சட்டமாக்கி அமுல்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவர்களுடைய சொந்த சிந்தனையில வரல. அங்க இப்படியெல்லாம் நடந்துச்சு, மக்களுக்கு இப்படிப்பட்ட நன்மைகள்லாம் கிடைச்சிச்சு, அதுக்கு ஆதரவு மக்கள் மத்தியில நிறைய இருக்கு அப்படின்னு தெரிந்து கொண்ட நபர்கள் எல்லாமே அந்த விஷயங்களை எடுத்து கொண்டு வந்து இங்க வச்சு அதை எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதனால அந்த அரசியலை பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கணும், அந்த வரலாறுகளை பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கும் பட்சத்துல உங்களுடைய கட்சியும் நல்லா வளர்ச்சி அடையும், மக்கள் பிரச்சனையும் நிறைய தீர்க்கப்படும். மக்கள் பிரச்சனை வந்து நிறையவே இருக்கு, தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அந்த பிரச்சனைகளை எடுத்து நீங்க முதல்ல பேசணும். மக்கள் எவ்வளவு துன்ப துயரங்கள்ல இருக்கிறாங்க, அந்த துன்ப துயரங்களை தீர்ப்பதற்கான வழி என்ன என்பதை நீங்க பேச தொடங்குனீங்கன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. அதனால அதை கருத்தில் கொண்டு நீங்க செயல்படுமே படுவீர்களே ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் அடையக்கூடும். அதற்கு முதல்ல நீங்க நிறைய கத்துக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதை மக்கள் மத்தியில போய் பிரச்சாரமா பண்ணணும். வெறும் விஜய் என்ற முகத்தை மட்டுமே வைத்து பிரச்சாரம் செய்தால் பெரிய அளவுல நீங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது. மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில கொண்டு போய் பேசணும். அவங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை நீங்க சொல்லணும். அப்படி சொல்லும்போது மட்டும்தான் உங்களுக்காக மக்கள் நிற்பாங்க, நீங்க வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு. இல்ல வெறும் விஜய் என்ற அந்த முகத்தை மட்டுமே வைத்து கொண்டு நீங்க தேர்தலில் நின்றீங்கனாக்க பெரிய அளவுல வெற்றி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டுக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுவும் யாருக்காக அப்படின்னாக்கா நம்ம வெங்கட் வெங்கட் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர்ல இருந்து நமக்கு மெசேஜ் போட்டிருக்கக்கூடிய அந்த நண்பருக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் பேசணும்னு நினைச்சேன். ஆனால் பேச வந்த விஷயத்தையே நம்ம தம்பி வந்து டைவர்ட் பண்ணி தாவேக்காவை பற்றி நிறைய பேச வச்சுட்டாரு. பரவாயில்ல, தவெக நண்பர்கள் யாராவது பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இத்துடன் நமது உரையை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.